பொதுமக்களாகிய எல்லோருக்கும் கீழ்ப்பணிந்த வணக்கம். இன்று இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவங்களை பற்றி நாம் பேச போகிறோம். அது முதலில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கு நாம் இரங்கலையும் நாம் அனுதாபத்தையும் நாம் நாள் இயன்ற உதவிகளையும் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த இரங்கலுக்கு இரங்கல் தெரிவித்து ஆண்டவனை இயற்கையை பிரார்த்திக்கிறோம். கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம், கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்திருக்கின்றார்கள். இதை முன்னடவடிக்கை எடுத்து ஏன் தடுத்து நிறுத்தவில்லை? அதாவது பழைய கிராமத்து பழமொழி சொல்லுவாங்க, திருடன் களவாடி போன பிறகு கதவு முக்கரணம் பாய்ந்துதாம். திருடு திருடு இப்போ வீட்டு வீட்டுக்காரங்க பொருளை பறி கொடுத்த பிறகு கரண கதவு வந்து முக்கரணம் பாய்ந்துதாம். அதுபோல நடவடிக்கை எடுத்து தடுக்க வேண்டிய முன்கூட்டிய காலத்தில் நடவடிக்கை எடுக்காமல் இன்னைக்கு இத்தனை உயிர் பிரிந்து, கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு உயிர் பிரிந்து ஐம்பத்தி மூணுடைய தாய்மார்கள் தாலி அறுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு யார் காரணம்? அதாவது சட்டம் ஒழுங்கை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவேன் நாம் முதல்வர் அறிக்கை விட்டிருக்காரு. சம்பவம் நடக்காத முன்னாடி இரு இரும்பு கரம் கொண்டு அடக்கி நடவடிக்கை எடுத்திருந்தால் உயிர் பலி ஆகியிருக்காது இல்லையா? உயிர் பலியான பிறகு நீங்கள் நடவடிக்கை எடுத்து அந்த உயிரை திரும்ப தர முடியுமா? முடியாது. ஆகையால் இந்த கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்களுக்கும் மரணம் அல்ல, இது துருமரணம் ஏற்பட்டு துருமரணம் ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது இனிமேலாவது சரியான நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஸ்ரீமதியினுடைய மரணத்தை பற்றி நாம் கொஞ்சம் கூடுதலாக நடந்த சம்பவத்தை விழாவாரியாக பேச வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு உண்மையை பேசுவதால், ஒரு தவறை சுட்டி காட்டுவதால், ஒரு பாதிப்பை வெளிப்படுத்துவதால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுவது அல்ல, வன்முறையை தூண்டுவது அல்ல. சுட்ட குற்றத்தை சுட்டி காட்ட ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உரி உரிமை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் இயற்கை மரணத்தை இரண்டு வகையாக பிரித்திருக்கின்றது. ஒன்று மரணம், இரண்டாவது துருமரணம். மரணம் என்பது பழுத்த பழம் கீழே விழுந்துவிடும், கோம்பிலிருந்து பிரிந்துவிடும். நூறு ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் வரை வாழ்ந்து முதுமையடைந்து கட்டிலோடு படுக்கையாய் படுத்து தானாக உயிர் பிரிவதே மரணம். துருமரணம் என்றால் பழுக்காத காயை பறிப்பதும் அடித்து கீழே விழுக செய்வதும் உயிருள்ள மனித உடலை அடித்து கொள்வது, இதுவே துருமரணமாகும். சிறிமதி சிறுமதியினுடைய துருமரணம் கற்பழிப்பு. கற்பழிப்பு ஒரு பெண்ணின் கற்பு தீபமாகும். அந்த தீபத்தை திருமணம் செய்து கணவனால் ஏற்றப்பட்டால் அது ஜோதி. மற்றவனால் நயவஞ்சகத்தால், குற்ற செயலால், அயோக்கியத்தனத்தால் அந்த கற்பு சூறையாடப்பட்டால் அதற்கு பேரு தீ. இன்று அந்த தீயை பள்ளி தாளாளர் ரவிக்குமார் மகன்கள் அந்த தீயை கொளுத்தி விட்டார்கள். அந்த கற்பின் தீ, அந்த சிறுமதி பெண் குழந்தையின் கற்பின் தீ ரவிக்குமார் அவன் அவரை சார்ந்த குடும்பத்தையும் அவனுக்கு யாரெல்லாம் உதவி செய்திருந்தார்களோ, இன்னைக்கு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் சிறுமதியினுடைய கற்பு தீ சுட்டெரிக்கும், சுட்டெரித்து விடும். இதிலிருந்து நீங்க தப்ப முடியாது, தப்பவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கற்பை நீங்கள் சூறையாடி விட்டு என்ன வேடிக்கை பார்க்கிறீர்கள், வேடிக்கை பார்த்து கொண்டீர்கள், என்ன வேஷம் கட்டுகிறீர்கள், என்ன திரித்து கூறுகிறீர்கள், என்ன நியாயம்? இந்த வழக்கில் சிபிசிஐடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த சின்ன பிள்ளைங்க அந்த காலத்தில் வந்து கிச்சு கிச்சு தாம்பலம் விளையாடுவாங்கல்ல, அப்படி மண்ணை எல்லாம் கூட்டி அதுக்குள்ளே ஒரு குச்சியை வச்சு எப்படி கு இது பண்ணி விளையாடி அந்த குச்சி அடுத்துக்குள்ள இடத்துல இப்படி கையை அப்படியே போட்டு அமுக்கிக்குவாங்க. அந்த விளையாட்டு அந்த விளையாட்டு மாதிரி இன்னைக்கு இந்த சிபிசிஐடி அதிகாரிங்க இந்த சிறுமதி வழக்கில் அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. உண்மையை வெளிக்கொண்டு வரல, கொண்டு வரவே இல்லை.
அதனால் முதல்ல வந்து ரவிக்குமார் அவங்களுடைய பையன்க குற்றத்தை செஞ்சிருக்க குற்றத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இரண்டாவது, நம்மளுடைய மரியாதைக்குரிய டிஜிபி சைலேந்திர பாபு வந்தார் இல்லைங்களா? வந்த உடனே இது எல்லாம் பேசியிருக்காங்க, இருந்தாலும் சுட்டி காட்ட வேண்டியதாக இருக்குது. வந்த உடனே அவருடைய வார்த்தை என்ன, அவர் என்ன பண்ணினாரு? வன்முறை தூண்டுதல் வார்த்தையை விதைத்தார். குற்றம் பள்ளி தரப்புல குற்றம் நடக்கல, இது பொண்ணு தற்கொலை அப்படின்னு சொன்னது. நீங்கள் தானே அந்த குற்றத்தை தூண்டி விட்டுருக்கீங்க, நீங்கள் தானே அந்த குற்றத்தை மறைச்சிருக்கீங்க. நீங்கள் இந்த போலீஸ் அதிகாரியா, போலீஸ் அதிகாரம் யாருனுடைய உரிமைங்க? உங்கள் அப்பன் வீட்டு சொத்தா அப்போ உரிமையா? உங்கள் பாட்டன் வீட்டு அதிகாரமா? இது மக்களுக்கு பயன்படுத்துகிற அதிகாரம், மக்களை பாதுகாக்கிறது, குற்றவாளி மேலே நடவடிக்கிறதுக்காக அந்த போலீஸ் அதிகாரம். யார் பணத்தில் சம்பளம் வாங்குறீங்க நீங்கள்? மக்களுக்கு அரசுல அரசு அரசுக்கு நீங்கள் வேலை செஞ்சால் சம்பளம் யாருது? மக்களுடைய உழைப்பு பணத்தில் நீங்கள் சம்பளம் வாங்கியிருக்கீங்க. அப்படி சம்பளம் வாங்கிட்டு மக்களுக்கே துரோகம் பண்ணியிருக்கீங்க. மக்களையே தூண்டி விட்டு இந்த கொலை முயற்சியை நீங்கள் மறக்க மறைக்க முயற்சி பண்ணியிருக்கீங்க. இது கண்டிப்பாக வெளியே வரும். அதாவது நீதிமன்றம், நீதிமன்றத்துக்கு அடுத்தது மக்கள் மன்றம்னு ஒன்று இருக்குது. இந்த நீதிமன்றத்தில் தப்புறவங்கெல்லாம் மக்கள் மன்றத்தில் பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு அந்த சூழ்நிலையில் ஏற்படும். இந்த வழக்கில் கமெண்டில் சில மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க, நாம் பேசுவதால் இது நடக்காது, இப்படியே தான் நம்ம நல்லா வழக்கு போய்கிட்டு இருக்கோம், இதில் நமக்கு தீர்வு கிடைக்காதுன்னு சொல்லி தீர்வு கிடைக்காதெல்லாம் கமெண்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரைய நாம் பொறுமையை கையாண்டு தான் ஆக வேண்டும். ஒவ்வொரு நீதிமன்றம் படிப்படியாக என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கோ அதுக்கு நாம் மேல்முறையீடு மேல்முறையீடு போய் தான் இதை நாம் வெளிப்படுத்த முடியும். நாம் மனிதர்கள், நம்முடைய பேச்சு, நம்மளுடைய அணுகுமுறையில் நமக்கு பொறுமை தேவை. பொறுமை கடலிலும் பெருது. கடலை விட, இந்த உலகத்தை விட, கடலை விட பொறுமை கடலிலும் பெருது. இப்போ நமக்கு பொறுமை தேவை. ஏனென்றால் அவசரம் ஆபத்தை தரும், அறகுறை ஞானமும் ஆபத்தை தரும். நம்ம அவசரப்பட்டாலும் அது பிரச்சனை, அது ஆபத்து உண்டு, ஆபத்தில் போய் முடியும். அறகுறையை அறிவிலும் ஞானத்தில் எதை செஞ்சாலும் அதில் ஆபத்தில் முடியும். அதனால் இதில் வந்து நாம் அவசரம் இல்லாமல் அறிவியல் ரீதியாக முறையாக செயல்பட்டு இந்த வழக்கினுடைய குற்ற நிகழ்வுகளை வெளிக்கொண்டு வந்து அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறது நாம் பொறுத்திருந்து தான் செயல்பட வேண்டும். ஒரு நண்பர் கமெண்டில் சொல்லியிருந்தாரு, நமக்கு வீரம் வேணும் அப்படின்னு சொல்லி. அது உண்மைதான். அதாவது வீரம் நமக்கு வேண்டும், செல்வம் என்ற வீரத்தை காப்பாற்றுவதற்கும் வீரம் வேண்டும், கல்வி என்ற செல்வத்தை காப்பாற்றுவதற்கும் வீரம் வேண்டும். நமக்கு வீரம் வேண்டும். வீரம் விலை போகாது, விவேகம் துணை நிற்காது. சிறிமதி விஷயத்துல நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம், எல்லாருமே கேட்டிருப்பாங்க. ஆனால் இதில் என்னன்னா, காட்டில் சிங்கம் புலி வேட்டையாட போகுது. அப்போ ஒரு புள்ளிமான் அதுக்கிட்ட கிடைச்சிட்டா, அந்த சிங்கத்திட்ட கிடைச்சிட்டா புள்ளிமானும் ஓடும், சிங்கமும் ஓடும். ஆனால் புள்ளிமான் கிடைச்சிச்சுன்னா அந்த சிங்கம் வேட்டையாடி அந்த புள்ளிமானை கடிச்சு கொதறி பிச்சு சாப்பிடும் அந்த புள்ளிமானை. அதே மாதிரி இந்த ரவிக்குமார் ரவிக்குமாருடைய பையன் சக்தி, அது அவங்க ஸ்கூலு, அவங்க ரூமு, அவங்க ஆபீஸு, அவங்க படுக்கறை என்ற அந்த அவங்க கூண்டு, அவங்க கூண்டு இருக்குல்ல, அவங்க இருக்கிற கூண்டு, அந்த கூண்டுக்குள்ள அந்த ரவிக்குமார் ரவிக்குமாரனுடைய சக்தி இவங்கெல்லாம் அந்த கூண்டில் இருக்காங்க. அந்த கூண்டுக்குள்ள இருக்கிற சிங்கம் புலிகிட்ட இந்த சிறிமதி என்ற ஒரு இளம் மனித புள்ளிமானை இழுத்து கொண்டு போய் அந்த கூண்டில் விட்டுட்டாங்க. அப்ப அந்த சிங்கமும் புலியை என்ன செஞ்சிருக்கு? அந்த மனித அந்த புள்ளிமான பிச்சு கடிச்சு கொதறி ருசி பார்த்து கொண்டு இருக்காங்க. இதுதான். இதுக்கு சாட்சி வேணுமா? ஒருத்தன் களி கற்பழிக்கிறான், ஒரு பொண்ணை கற்பழிக்கிறான்னா சாட்சியை வச்சுக்கிட்டு தான் கற்பழிப்பானா? சாட்சியை வச்சுக்கிட்டு தான் கற்பழிப்பானா? அந்த மாதிரி நம்மளுடைய சிறிமதியை கொதறி கொன்னு ஒரு ஒரு அந்த பொண்ணு வாழ வேண்டிய எதிர்கால வாழ்க்கையை சீரழிச்சிட்டானுங்க. சீரழிச்சிட்டு இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? ம் தமிழ்நாட்டு அரசாங்கமும் தமிழ்நாட்டு அதிகாரிகளும் குற்றவாளிக்கு துணை போய் இன்னைக்கு வந்து நடந்த குற்ற செயல்களை வெளிப்படுத்தாம இருக்காங்க. விவேகானந்தர் அமெரிக்காவில் சென்று உரையாடும் பொழுது அவர் என்ன சொன்னார்? எல்லாமே படித்திருக்கோம், கேட்டிருக்கோம், இருந்தாலும் நான் சுட்டி காட்டுறேன். அவர் என்ன சொன்னார்? அவர் பேசுவதற்கே மூன்று நிமிடங்கள் டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் ஆரம்ப போய் மைக்கை பிடித்தவொடனே ஆரம்பத்தில் என்ன பேசினார் தெரியுங்களா? ஆல் பிரதர் ஆல் சிஸ்டர் அப்படின்னு பேசினார். அதற்காக மூன்று நிமிடம் அமெரிக்கா மக்கள் கைத்தட்டல் நிறுத்தவே இல்லை. இப்போ நான் சொல்கிறேன், All brother, all sister, all relative, நம்ம எல்லாமே சொந்தக்காரங்க. ஆழமாக பாருங்க, ஆழமாக பார்த்தோம்னா மனித இனம் பூரா நாம் சொந்தக்காரங்க. மேலோட்டமாக பார்த்தா உன் சொந்தம் என் சொந்தம். அதனால் இந்த தேச மக்களாகிய நாம் எல்லோருமே சொந்தக்காரங்க, எல்லோருமே நாம் சொந்தக்காரங்க. இந்த கிராமத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இப்போ நடந்து தான் இருக்குது. சிங்கம் சிங்கமோ புலியோ கிணத்துல விழுந்துருச்சுன்னா எட்டி பார்க்குறவங்கெல்லாம் ஒரு கல் எடுத்து அடிப்பாங்க. அதுக்கு இயல்பு. அந்த சிங்கம் தப்பிச்சு ஒடியாந்தோன்னா எல்லாத்தையும் கடிச்சு கொதறின்னு சொல்லி அந்த கல் எடுத்து அடித்து கொல்லுவாங்க. அதே சமயம் ஒரு பசுமாடு கிணத்துல விழுந்துருச்சுன்னா கைத்தை கட்டி ஆளுக்கு ஒரு கை பை பிடிச்சி இழுத்து அந்த பசுமாட்டை காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்க. இதுதான் மனித நேயம். இன்றைக்கு இந்த அயோக்கியத்தனமான இந்த வன்முறையான குற்றவாளிகள், குற்றத்துக்கு உடந்தையா இருப்பவர்கள் கிணற்றில் விழுந்த புலி போல், அந்த புலியை நாம் விடக்கூடாது. சட்டம் என்ற ஆயுதத்தை எடுத்து, சட்டம் என்ற கற்களை எடுத்து அந்த புலியை நாம் எல்லோரும் அடிக்க வேண்டும். பசுமாடு கிணத்துல விழுந்துச்சுன்னா ஆளுக்கு ஒரு கை பிடித்து இழுத்து காப்பாற்ற வேண்டும். இது மனிதனுடைய நேயம். அதே மாதிரி இந்த ஸ்ரீமதியினுடைய வழக்கில் யாரெல்லாம் பற்று பாசம் உள்ளவர்களோ நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த குற்ற சம்பவங்களை வெளிப்படுத்த வேண்டும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.